இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எந்த கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு ஏற்படும்?
இப்போ ரெண்டாவது கட்டத்தில் லக்னாதிபதி இருந்தோன்னா அவர் சிந்தனை ஃபுல்லாக மணி மணி மணி.
ம்.
இந்த சொல்லுவாங்க, நாய்க்கு வேலை இல்லை குந்த நேரம் இல்லாமல் இருக்குமா, இவங்களுக்கு ஒரு வேலையும் இருக்காது, அதனால் வீட்டில் உட்கார மாட்டாங்க, ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாங்க. ஃபோன் பேசினா கூட உட்காந்து பேச மாட்டாங்க. எட்டாவது லக்னத்தில் இருந்தால் ரெண்டு விஷயம் நடக்கும் இவங்களுக்கு.
ம்.
எதிர்பாராத அதிர்ஷ்டமும் நடக்கும், எதிர்பாராத அவமானமும் நடக்கும்.
ம். ஓகே.
இது ரெண்டுமே எதிர்பார்க்கறதால அவங்க ரெண்டுமே அந்த ஒரு விஷயம் ஏதாவது நல்லதாக செய்வாங்க.
ம். ம்.
அவங்க இந்த நல்லது செஞ்சு கெட்ட போகிறாங்க அவங்க கேரக்டர் இந்த கேரக்டர்.
ம். இப்போ எல்லாத்துக்குமே பலன்கள் சொன்னீங்க. இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வழிபாடு அந்த மாதிரி இருக்கா?
இது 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 வந்து பிராப்தம். இது இப்படிதான் இருக்கும்.
ஓகே, அப்படிதான் இருக்கும். aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு அவர்கள் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எந்த கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு ஏற்படும்?
ஆமாம், இது வந்து ஒரு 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 ஜாதகம் பார்த்தா ஒரு ஒரு லக்கணம் மட்டும் ஒருத்தனை இயக்காது. ஸோ ராசி இயக்கம், லக்ன இயக்கம், நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
இது பொதுவாக வந்து ஜோசி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ மக்களுக்கு வந்து ஜோசி தெரியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
ம்.
உங்கள் ஜாதக நோட்டு எடுத்துங்க. உங்கள் ஜாதக நோட்டில் 12 கட்டம் இருக்கும்.
ம். ஓகே.
அந்த 12 கட்டத்தில் உங்கள் லக்கணாதிபதி லான் போட்டிருக்கும், அதுதான் லக்கணாதிபதி. ஒரு பேச்சுக்கு மேஷம் அப்படின்னா மேஷத்து லக்கணாதிபதி செவ்வான்னு வருவார்.
ம். ம்.
அந்த செவ்வாய் 12 கட்டத்தில் எங்கே இருக்கார்? இப்போ ஒரு கடக லக்னம் அப்படின்னா சந்திரன் வருவார். அப்போ அந்த சந்திரன் 12 கட்டத்தில் எங்கே இருந்தால் அவன் என்ன மாதிரி குணாதிசயங்கள், அவங்க சிந்தனை எது நோக்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காமனான விஷயம் தான் இது.
ம். ம்.
ஓகேங்களா? எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஒரு ஒரு 20-40% பொருந்தி வரும் இது.
ம்.
ஒரு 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 ஜாதகர் இயங்குறாங்கன்னா அது லக்கணம் மட்டும் காரணம் கிடையாது. லக்கணம், லக்கண புள்ளி, ராசி, ராசி புள்ளி, தசா, தசா புத்தி நல்லா சேர்ந்து தான் ஒரு இயக்கம் இயங்கும்.
ம்.
இது ஒன் ஆஃப் the part. இது இது சும்மா தெரிஞ்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள்.
ம். ஓகே.
இப்போ லக்கணாதிபதி லக்கணத்திலே இருக்காரு வச்சுக்கோங்க.
ம்.
ஒருத்தருக்கு தன்னை பற்றி சிந்தனையே எப்பயுமே இருக்கும்.
ம்.
மற்றவங்களை பற்றி அவர் கவலைப்படவே மாட்டார்.
ம்.
தனக்கு சோறு கிடைக்கல, தனக்கு தண்ணி கிடைக்கல, தனக்கு டிக்கெட் கிடைக்கல, தனக்கு எதுவுமே கிடைக்கல, அது புலம்பினே இருப்பார். தன்னை பற்றியே எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். ஓகே.
இருந்தாலும் அவருக்கு சிந்தனை எப்படின்னா தன்னை பற்றியே இருக்கும். அவங்க அம்மா பற்றி கவலைப்பட மாட்டார், கூட பிறந்தவங்க கவலைப்பட மாட்டார், வேலைக்கு போனாலும் யோசிப்பார்.
ம். ம். ம்.
அப்போது ஒன்றுமே எல்லாம் இருந்தாலும் ஒன்றும் இல்லாத போதே தன்னை பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
எல்லாம் பணம் இருக்கும், நாம் எப்போ கோடீஸ்வரன் ஆகும், நம்ம எப்போ பணம் வரும், இந்த மாதிரி சிந்தனைகள் தன்னை பற்றி அப்படி ஒரே வார்த்தை சொன்னால் சுயநல, ஒரே வார்த்தை சொன்னால் தன்னை பற்றி மட்டும் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும்.
ம். சுயநலமா யோசிப்பாங்க. ஓகே. ம். ரெண்டாவது கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் சார்?
ஓகே, இப்போ ரெண்டாவது கட்டத்தில் லக்னாதிபதி இருந்தோன்னா அவர் சிந்தனை ஃபுல்லாக money money money, full and full money mind தான்.
ம். ம்.
அவர் மணி குடும்பம். இப்போ லக்கணத்தில் இருந்தால் குடும்பத்தை நினைக்க மாட்டார்.
ம்.
இப்போ லக்கணத்தில் ரெண்டில் இருந்தாருன்னா பணம் எப்படி சம்பாதிக்கணும், அது திருட்டு வேலை சம்பாதிக்கலாமா, லாட்டரி சீட்டில் வாங்கி சம்பாதிக்கலாமா, இல்லை வேறு என்ன கேம்பிளிங் பண்ணலாமா, இந்த மாதிரி குடும்பத்தை எப்படி சர்வ் பண்ணணும்.
ஓகே.
அப்போ பணம் சார்ந்த விஷயமும் தன்னோட குடும்பம் சார்ந்த விஷயம் மட்டும்தான் இருக்கும்.
ஓகே. ம் ம்.
இது எப்படின்னா ஏறக்குறைய இந்த பாபநாசம் கமலஹாசன் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த கேரக்டர் தான் இவங்க.
ஆமா, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்களா சார்?
சிக்கனமாக இருப்பாங்க, தான் குடும்பம் தான் நல்லா இருக்கணும், தான் மற்ற குடும்பத்துக்கு கவலையே பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம் ம் ம்.
அந்த அந்த ஹெல்பிங் மைண்டோட வராது அவங்களுக்கு.
ம்
நீங்கள் ஹெல்ப் கேட்டால் கூட அவங்களோட இருக்கும், நாளைக்கு நம்ம குடும்பத்தில் இல்லாமல் போச்சு என்ன பண்ணுறது, அப்படி இருக்கும்.
ம். கஞ்சத்தனம்னு சொல்லலாம். ம்
ஸோ ஏறக்குறைய அந்த பாபநாசம் கமலஹாசன் கேரக்டர் தான் இந்த லக்னத்து 2ல் லக்கணாதிபதி இருந்தால் அவங்க கேரக்டர் தான் இருக்கும்.
ம்.
ஏறக்குறைய 90% மணி மைண்டாக இருப்பாங்க அவங்க.
ஓகே.
எதை பார்த்தாலும் என்ன செஞ்சால் காசு வரும், யார்கிட்ட பேசுனா காசு வரும், இவங்க பேசி சம்பாதிக்கிற கில்லாடி.
ம். ஓகே சார், மூன்றாம் கட்டத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
இப்போ 3ல் அப்படி லக்கணாதிபதினா அவர்கள் எப்போ பார்த்தாலும் ட்ராவல்லே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஊர் சுற்றுற ஆள். இவங்க இந்த 3ல் யார் லக்கணாதிபதி வருதோ இவங்கெல்லாம் ஃபோனை காதில் வச்சுட்டு பேசினே இருப்பாங்க, நின்று உட்காந்து பேச மாட்டாங்க. அப்படியே நடுவு ரவுண்டிங் போவாங்க, வருவாங்க, பேசிட்டே இருப்பாங்க. இந்த சொல்லுவாங்க நாய்க்கு வேலை இல்லை, குந்த நேரம் இல்லாமல் இருக்குமா, இவங்களுக்கு ஒரு வேலையும் இருக்காது, அதனால் வீட்டில் உட்கார மாட்டாங்க, ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாங்க. ஃபோன் பேசினா கூட உட்காந்து பேச மாட்டாங்க, அப்படி காதில் வச்சு நிறைய போவாங்க வருவாங்க போவாங்க. அப்போ ஒரு இடத்துல நின்று ஒரு வேலை செய்ய மாட்டாங்க, தூர் தூர் தூர்னு இருப்பாங்க. போயிட்டு வந்தோம்னா இவங்களுக்கு ட்ராவல் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இவங்களோட இளைய சகோதரர் மேலே அதிகமான பற்று இருக்கும். எத்தனை தடவை விழுந்தாலும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற டைலாக் இவங்களுக்கு தான் பொருந்தும்.
ஓகே. ஆ.
ஸோ எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆனாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று போராடுவாங்க.
விடாமுயற்சியோட இருப்பாங்க.
அந்த விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி இந்த 3ல லக்னாதிபதி இருக்கிறவங்க பொருந்தும்.
கண்டிப்பா சார். இப்போ நான்காம் கட்டத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன பலன்கள்?
இப்போ லக்னாதிபதி 4ல இருந்து என்ன பண்ணா, இவங்க தான் அந்த டிரைவர் சொல்லலாம்.
ம்.
இவங்க எங்கே பக்கத்து போனால் கூட சைக்கிள் எடுத்துன்னு போவாங்க, ஸ்கூட்டர் எடுத்துன்னு போவாங்க, கார் எடுத்துன்னு போவாங்க.
<laughs> ஓகே.
ஒரு 10 மீட்டர் போனால் கூட நடந்து போக மாட்டாங்க, வண்டியில் போகணும்.
ம் ம். ஓகே.
வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், சுகவாசியாக வாழணும், படுத்துக்கினே சாப்பாடு கேட்பாங்க.
ம்
இதெல்லாம் யாருன்னா இந்த லக்னத்துக்கு 4 இல்லை லக்கணாதிபதி இருக்கிறவங்க தான்.
ம் ம் ம்
கார் பிரியர், டூ வீலர் பிரியர், அந்தந்த அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி பிரியம்.
ம்.
ஒரு காலத்தில் சைக்கிள் இருந்தது, சைக்கிள் மேலே அதிக அலாத ஆசை இருந்திருக்கும்.
ஆமா.
சைக்கிள் போயிட்டு ஒரு என்ஃபீல்டு வருது, என்ஃபீல்டு தான் நான் வாங்கணும், வாங்கினா என்ஃபீல்டு தான் வாங்கணும், இல்லைனா டூ வீலர் வாங்கக்கூடாது, அந்த கேட்டகரி.
ம் ம் ம்.
அதே வாங்கினா ரோல்ஸ் ஆய் தான் வாங்கணும்.
பிராண்டில் ரொம்ப ஓகே.
ஆமாம், அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ பக்கத்து தெருவுக்கு போனாலும் பக்கத்து கடைக்கு போனாலும் நடந்து போனால் கூட எவனா அந்த ஸ்கூட்டரில் உட்காந்து கூட்டின்னு போவான்.
ஓகே. ம் ம்.
இவர் நடந்து தான் போவார், எவனா வாடா மச்சான்னு சொல்லி கூட்டின்னு போவார்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு யோகம் வந்து இந்த லக்னாதிபதி நாளில் இருந்தால் இவங்களுக்கு வீடு சார்ந்த எண்ணம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம்னு கேட்டிங்கன்னா வீடு வாங்கணும், சாவறதுக்குள்ளே ஒரு கால் ரவுண்டு வாங்கி நான் இருக்கணுன்ற லட்சியத்தோடு வாழ்கிறவங்க லக்கணத்துக்கு லக்கணாதிபதி நாளில் இருக்கிறவங்க.
ம் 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 ம். Okay sir.
தாய் மீது கொஞ்சம் பற்று அதிகம் இருக்கும், தாய் சொல்ல தட்ட மாட்டாங்க.
ஓகே. ம். அம்மா பிள்ளையா இருப்பாங்க.
அம்மா புலன் தவிர தாய் சொல்ல தட்ட மாட்டாங்க.
Okay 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 sir. இப்போ ஐந்தாம் கட்டத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன பலன்கள்?
ஆமாம், இந்த லக்கணத்துக்கு 5ல் ஒரு இவங்க தான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை முழுமையாக அனுபவிக்க பிறந்தவங்க.
ம்
தன்னுடைய தாத்தா சம்பாரிச்ச சொத்தாக இருக்கலாம், குலதெய்வ அருளாக இருக்கலாம், அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கவன் சொல்லணுமா, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஆமா. ம்
இவங்க ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சா கூட அந்த கோயில் சார்ந்த அந்த ஃபோட்டோ இவங்களுக்கு வரும்.
ம்
அந்த கோயில் சார்ந்த பேச்சு இவங்களுக்கு வரும். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், கொடுக்கும்.
ஓகே. பிரபஞ்சமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஓகே.
ஸோ பூர்வ புண்ணியத்தோட அனுகிரகம் முழுமையாக இருக்கிறது இந்த லக்கணாதிபதி 5ல் இருக்கிறதுன்றது.
ம்.
திருமணமானவங்க தங்கள் குழந்தை மேலே அளவில்லா பிரியம் வைப்பாங்க.
ம்.
குழந்தைக்காகவே வெகு நேரத்தை செலவழிப்பாங்க. எவ்வளோ வேலை எப்படி இருந்தாலும் சரி எடுத்து வச்சுருவாங்க.
ஓகே.
குழந்தை தான் ஃபஸ்ட்டு எனக்கு, அந்த மைண்ட்ஸில் இருப்பாங்க.
ம்.
சிலருக்கு குழந்தைய ஏங்குவாங்க. ஸோ இவங்க வாழ்க்கையே குழந்தைக்கு ஏங்குறதா இருக்கும், குழந்தை இருந்தால் அது செலவு பண்ணுறதா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அனுகிரகன்றது முழுமையாக கிடைக்கும். தன்னுடைய மூதாதையர்கள் அனுகிரகமாக இருக்கலாம், குலதெய்வ அனுகிரகமாக இருக்கலாம்.
ம்.
ஒரு லக்கி பர்சன் சொல்லலாம் இவங்களை. இந்த லக்கணத்துக்கு லக்கணாதிபதி 5ல் இருக்கிறவங்க.
ம். Okay sir. இப்போ 6ஆம் கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
இந்த 6ல் லக்கணாதிபதி இருக்குன்னா இது இருக்கவே கூடாது.
ஓகே.
ஆமாம், இவனை தான் கடனையும் நோய் தேடி போகிறான். இவங்க தான்.
ம்.
இவன் சும்மா இருக்க மாட்டான்.
ம்.
இவனே என்ன கடன் வாங்குவான் போயிட்டு.
ஓகே.
கடன் வாங்கல அவனை அடிச்சு காலே கிடையாது.
ம்.
வீட்டிலே காசு இருந்தால் கூட வீட்டில் இருக்கட்டும், 100 லட்சம் லோன் போடுவோம், லோனை ஏன் சும்மா விடுவோம்?
ஓ. வாலண்டியரா போய் சிக்கிப்பாங்க கண்டிப்பா.
வாலண்டரி அந்த தேங்காய் பத்திக்கு ஆசைப்பட்டு வலையில் போடுற எலி இவங்களாம்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ இவங்களை ஈஸியாக நீங்கள் கடனாளி ஆக்கலாம்.
ம்.
ஒரு ஆசை வார்த்தை பேசணும்னு வச்சிங்களேன், இவங்க ஃபஸ்ட்டு விழுற ஆள் இவங்க தான்.
ம். ஓகே.
அதே மாதிரி நோய், இவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் ஒன்று உடம்புல இருந்துன்னே இருக்கும். ஸோ நோயும் கடனும் இவங்க கூட பிறந்த ஒன்றா இருக்கும்.
ம்.
ரெண்டும் இவங்களை தேடி போவாங்க. நீ எதை சாப்பிட்டா பிரச்சனை வருமோ அதுதான் சாப்பிடுவாங்க.
ம்.
இவங்களுக்கு மேக்ஸிமம் தொந்தி குத்துரும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இதை சாப்பிடாத, இது டைட்டிஷ் ஆகாரம் அதான் சாப்பிடுவாங்க.
ம்.
இதை செய்யாதனா அதான் செய்வாங்க.
ம்.
கடனை வாங்குறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க. இவங்களோட ஒரு 40 வயசுக்கு மேலே ஏதோ ஒரு மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்துன்னு போவாங்க இவங்க, இந்த லக்கணாதிபதி 6ல் இருக்கிறவங்க.
ம். Okay sir.
அதே மாதிரி சண்டை, வீண் சண்டை. இந்த ரோட்டில் சண்டை போடுறோம்லாம் பார்த்தீங்கன்னா இவன் தான் சும்மாவே போவான், ஏய் வாடா அடிப்பான், நான் யார் தெரியுமா அப்படின்னு மாதிரி இந்த ஒரு திமிரு தெனாவட்டு இவங்க அதிகமாகவே இருக்கும்.
ம். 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 ம்.
ரொம்ப தைரியமாக இருப்பாங்க.
ம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ணுற ஒரு குணமும் இவங்களாட்ட இருக்கும்.
Okay sir. இப்போ 7ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
இது 7ஆம் லக்கணத்துல இருந்தால் பெரும்பாலும் இவர்களுக்கு லவ் அப்படின்றது தானாக தேடி வரும்.
ஓகே.
இப்போ லவ்வுக்கு நிறையா காம்பினேஷன் இருக்குது. இது காமனான ஒரு விஷயம்.
ம்.
நட்பும் காதலும் மனைவியும் தேடி வரும் இவங்களை.
ம். ம்.
ஸோ இவங்களும் தேடி போனாலும் ஈஸியாக கிடச்சிரும், இவங்களும் தேடி வரும்.
ம். ம்.
ஸோ ஈஸியாக ஒருத்தர் கவர் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஆள் இல்லை அது காம்பினேஷன்.
இந்த பிளே பாய்ஸ்லாம் இருக்காங்களா அந்த மாதிரியா? ஓகே.
அது காம்பினேஷன் வேணும்.
ஓகே.
லக்கணாதிபதி 7 இருந்தால் சமூகத்தில் ஒரு பேர் சொல்கிற ஆளாக இருப்பாங்க. நீங்கள் யார் அப்படின்றது அந்த தெருவுக்கு தெரியும்.
ஓகே. ம். ம்.
இவர் பேரை சொன்னால் தெரியும். இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். காதலாக நட்பும் காதல் தான். ஸோ ஹீரோன்னு சொல்ல தவிர நம்ம ஒரு விஷயத்தை தேவை எனக்கு தேவைன்னா செய்யறதுக்கு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஹீரோ மாதிரியா சார்? ஓகே. ம். ம். Okay okay.
அவன் எப்பயுமே ஒரு கூட்டத்தில் தான் இருப்பான்.
ம். ம்.
அவனை தனியாக நீ பார்க்க முடியாது. ஆணோ பெண்ணோ ஒரு ஃபெமிலியாக இருப்பான். அந்த அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல நட்பு வட்டத்தோடு இருக்கும்.
ம்.
மனைவி மீது அதிகமான அன்பும் பிரியமும் கொண்டவனாக இருப்பாங்க அவங்க.
ம்.
ஒன்று லவ் பண்ணணுன்னா மனைவி ரொம்ப லவ் பண்ணுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸை லவ் பண்ணுவாங்க. ஒன்று மனைவிக்காக ஃப்ரெண்டை சண்டை போடுறதோ, இந்த ஓகே ஓகே படம் பார்த்தீங்களா, இந்த கேரக்டர் தான் அது.
ம். ஆமா. ஓகே.
ஸோ அந்த கேரக்டர் உள்ள செட் அப்படியே இந்த லக்கணா 7 கூட செட் ஆகும் உங்களுக்கு.
ம். Okay sir. இப்போ 8ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
8ஆம் லக்கணத்துல இருந்தால் 2 விஷயம் நடக்கும். ஒன்று எதிர்பாராத அதிர்ஷ்டமும் நடக்கும், எதிர்பாராத அவமானமும் நடக்கும்.
ம். ம். ஓகே.
இது ரெண்டுமே எதிர்பார்க்கத்தாங்க.
ம் ம்
ரெண்டுமே அந்த ஒரு விஷயம் ஏதாவது நல்லதாக செய்வாங்க அவங்க.
ம்
இந்த நல்லது செஞ்சு கெட்ட போகிறாங்க கேரக்டர் இந்த கேரக்டர். ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த ஹெல்ப்பே உங்களுக்கு பிரச்சனை போய் முடியும்.
ம்
யாருன்னா அந்த லக்கணாதிபதி 8ல் இருக்கிறவங்க.
ம் ம்
இவங்க அவமானம்ன்றது இவங்க கூடயே பிறந்த விஷயம். சின்ன சின்ன விஷயம்லாம் இன்சல்ட் பண்ணுவாங்க அவங்கள. இப்போ பப்ளிக்கில் இருப்பாங்க, 4 பேர் சேர்ந்துருப்பாங்க, அந்த சபையில் இவனை அவமானப்படுத்துவாங்க.
ம் ம்
கூட்டு வச்சு 4 பேர் கூட்டு வச்சு அவமானப்படுத்துறது, மனைவி குடும்பத்து மூலியமாக அவமானப்படுத்துறது. அதே நேரத்தில் திடீர் வரவு எப்படின்னா மாமனார் சைடு வரவு, மனைவி வேலைக்கு போய் அதன் மூலமாக வரவு, மனைவி சைட்லேருந்து அந்த உறவினர் மூலமாக வரவு.
ம் ம்
ஸோ நல்லது பார்த்தோன்னா அது, கெட்டது பார்த்தோன்னா அவமானப்படுறதுனே போகிறோம் ஜென்மடா நீமாங்கல்ல, அது உன் கறி சங்க கறிமா பாருங்க, நீ என்ன திட்டினாலும் அது வேணும்னு சொல்லி போகிற ஆள் இவங்க.
ம். Okay sir. அடுத்ததா 9ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்?
9ஆம் இடத்துல இவங்க வந்து ஆன்மீக சுற்றுலா அதிகம் போவாங்க.
ம்
ஊர் சுற்றுலா இவங்களும் கில்லாடி. இவங்க அதிகம் எங்கே போனால் ஆன்மீகம் சார்ந்த இடமும் மலை சார்ந்த இடங்கள் சிவபக்தராக அதிகமாக இருப்பாங்க.
ம் ம்.
அதிக மேக்சிமம் சிவபக்தராக இருப்பாங்க. அடுத்ததெல்லாம் அடுத்தது கேட்டகரி வரும், அது காம்பினேஷனில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
மேக்சிமம் இவங்க ஆன்மீக சுற்றுலா, நாட்டில் எங்கே ஆன்மீக ஸ்தலம் இருக்குதோ முதல் போகிற ஆள் இவங்க தான்.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களும் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த கதை தான் இவங்களும். இவங்களுக்கும் அந்த தன்னோட தகப்பனுடைய அனுகிரகமும் தகப்பன் மூல வருமானங்களும் வந்து சேரும்.
ம் ம்
அப்போ இவர் வேலைக்கு போய் சாப்பிடணும் அவசியம் கிடையாது.
ம் ம்.
தன்னோட தந்தை சேர்த்து வச்ச சொத்து இவருக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுகவாசி தான் ஏறக்குறைய இதுவும்.
ஓகே. ம்
இவங்களுக்கும் ஒரு அளவு தெய்வ அனுகிரகம் உள்ள ஒரு விஷயம், சமூக அந்தஸ்து மதிப்பு மரியாதை உள்ள ஜாதகமாக இருப்பார் இவர்.
ம். Okay sir. அடுத்ததா 10ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
இந்த 10ஆம் லக்கணத்தில் ஏதாவதுமா ஆஃபீஸ்லேயே வேலை செய்வான், வீட்டுக்கு தான் வேலை செய்வான்.
ம். ஓகே. ஓகே.
இவனுக்கு வேலை வேலை வேலை, இவனுக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது.
ம். உழைப்பாளியா இருக்காங்க.
உழைப்பாலும் சொல்ல முடியாது, வேலை தவிர ஒன்றுமே தெரியாது உனக்கு.
ஆ. ஓகே.
இவனுக்கு எல்லாமே வேலை தான்.
ம் ம்.
பொண்டாட்டி சன்னியத்துக்கு கூட சரி ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வரமா, நைட்டு 12 மணி ஆகும் உட்காந்து அப்போ தான் ஃபைல் பார்த்துன்னு பாருங்க.
ஆ. ஓகே.
எப்போ பார்த்தாலும் வேலையை செய்கிற ஒரு ஆள்.
ம்
அதே மாதிரி இவன் பள்ளி படிப்பை முடிக்கிறதுக்குள்ளேயே வேலைக்கு போயிடுவான், அல்லது வேலை சார்ந்த வருமானங்கள் ஏதாவது ஒன்று வரும்.
ம்
இப்போ காலேஜ் முடிச்சுட்டு இப்போ இன்டர்வியூ போய் வேலைக்கு போகிற கேரக்டர் ஒன்று இருக்கும். பள்ளி படிக்கும்போது சைட் இன்கம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த லக்கணாதிபதி 10ல் இருக்கிறவங்க. இவங்க பொண்டாட்டியை கவனிக்க மாட்டாங்க, புள்ள குட்டியை கவனிக்க மாட்டாங்க, ஆஃபீஸை கட்டின்னு அழுகுறாங்க.
ம்.
சொல்லுவாங்களே, கேட்டிருப்பீங்களே, நீ எப்போ பார்த்தாலும் இந்த மனுஷன் ஆஃபீஸை கட்டின்னு அழுகுறான்னு, இந்த பொம்பளை பார்த்தாலும் ஆஃபீஸை கட்டின்னு அழுகுன்னு.
ஆமா.
அந்த கேட்டகரி எல்லாம் இல்லைன்னா இந்த லக்கணாதிபதி 10ல் இருக்கிறது.
ம்
இவங்க அதே மாதிரி இந்த தர்ம காரியம் செய்கிற ரொம்ப கில்லாடி.
ம்
அது எவ்வளோ லாபம் நட்டலாம் பார்க்க மாட்டாங்க. இந்த கர்ம காரியம் செய்யணும்னா இவங்க தான் நம்பர் 1.
ம்
அதுக்கு நீ ஏமாளின்னு பேர் வச்சாலும் பரவாயில்ல, நான் ஏமாந்தாலும் பரவாயில்ல, ஹெல்ப்புக்கு முன்னாடி நிற்கிற ஆள் இந்த லக்கணாதிபதி 10ல் இருக்கிறவங்க.
ம் ம் ம்
முதல் வேலை தான் உங்களுக்கு பிரதானம். காலைல 6 மணிக்கு எழுந்து நைட்டு 12 மட்டும் உழைப்பாங்க. மாடாக உழைச்சி சொல்லுவாங்க அந்த மாதிரி ஆளு. அந்த கழுத்தை தெரிஞ்சு கட்டணமாக போன கதை தான். என்னன்னா நல்லா உழைப்பாங்க, பின்னால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது.
ம் தேவையில்லாத ஒரு உழைப்பா இருக்கும்.
கரெக்டு. இவன் மைண்டாக ஒர்க் மாட்டாங்க, பாடியாக ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ ஒர்க் பண்ணி இத்தனை நாள் உழைச்சதுக்கு உண்டான தொகுப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, ஜீரோவாக இருக்கும்.
ஒன்றும் இருக்காது.
இதுதான் இவங்களோட இருக்கிற பெரிய மைனஸு. ஹெல்பிங் மைண்ட் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஓகே சார். 11ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
11ஆம் நாட்டில் அக்கா இருந்தால் இவன்கிட்ட இதை சேர, இவங்ககிட்ட இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு வேலை செஞ்சால் கூட ஒரு லாபத்தை பார்ப்பான்.
ஓகே.
சித்தப்பா மேலே அதிக அன்பு வைப்பான்.
ம்.
அப்பாவை விட சித்தப்பா மேலே அதிக அன்பு மட்டும் இருக்கும். சித்தப்பா மேலேயும் சித்தி மேலேயும் அதிக அன்பு இருக்கும்.
ம்.
எங்கே பார்த்தாலும் ப்ராஃபிட் தான் ஒரு மைண்ட் செட்டே இருக்கும்.
ம்.
இவன் குழந்தையா இருந்தாலும் சரி, இவன் பொண்டாட்டி இருந்தாலும் சரி, இவனா சொல்லுவாங்க, சம்பாரிச்சு கொடுத்துருவான், நாளைக்கு சம்பாரிச்சு கொடுத்தல அந்த காசை கொடுப்பான்.
ம். ஐயோ!
இந்த கேட்டகரி தான் அவன்.
ம்.
சில பேர் கவனிச்சிருப்பீங்க நீங்கள், தண்ணியடி காசு இருக்காது, நாளைக்கு கொடுத்தவன்ட்ட அந்த காசை கொடுப்பான்.
ம். ம்.
அது செலவழிஞ்சு போச்சுன்னா அதெல்லாம் தெரியாது, நீ எனக்கு என்ன எடுத்து கொடு.
ம். ம்.
ஸோ எதை நோக்கி பண்ணாலும் அவனுக்கு ஒரு இன்கம் சோர்ஸ் மைண்டில் இருக்கும் அவனுக்கு.
ம்.
ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறான்னா அந்த மைண்டில் வச்சு ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் அதில் ஒரு ப்ராஃபிட்டை பார்ப்பான்.
ம்.
அப்போ மறைமுகமாக ஒரு வருமானத்தை பார்ப்பான்.
ஓகே.
அது குடும்பமாக இருந்தாலும், இப்போ ஒரு சித்தி பொண்ணு அக்கா பொண்ணு ஒரு வேலை கேட்கனா கூட அதில் ஒரு லாபத்தை பார்ப்பான்.
ம்ஹ்ம். ம். பலன் இல்லாம எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க.
எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஒரே வருஷம் போனால் எல்லாத்தையும் பலன் பார்த்து தான் வேலை செய்வான்.
ம்.
அந்த மாதிரி கேட்டகரி தான் இந்த இது. அதே மாதிரி இவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஸோ இவங்களும் திண்ணையில் உட்காந்து சம்பாதிக்கிற ஆட்கள் தான் இவங்களும்.
ம். ம்ஹ்ம்.
வருமானம் இவங்களை தேடி வரும்.
ஓகே.
சித்தப்பா மேலே அதிக பற்று இருக்கும். அப்பாவை விட சித்தப்பா மேலே அதிக பற்று இருக்கும்.
ம்.
அந்த ஒரு கேட்டகரி இவங்க.
Okay sir. 12ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா என்ன மாதிரியான பலன்கள்?
இவன் தான் அந்த சூரிய உதிச்சா கூட எந்திரிக்க மாட்டானுங்க.
ஓகே.
காலைல 8 மணி 9 மணி ஆனாலும் அவனை எந்திரிக்க சொல்லி அடம் பிடிக்கணும்.
ம்.
தூங்குறதுக்குனே பிறந்த சுகவாசி இவன் தான்.
ஓகே.
படுக்கையில் சாப்பாடு, டீ, பிஸ்கெட்டு எல்லாம் வரக்கூடிய ஆள்னா இந்த லக்கணாதிபதி 12 இருக்கிறவன்.
ம்.
1ஆம் நம்பர் சோம்பேறி.
ம்.
இவனோட பெரிய லட்சியம் என்னன்னா வெளிநாடு போகணும்.
ஓகே.
இவன் எப்படி நல்லா இருக்கும்னா இவன் ஊரை விட்டு போனால் தான் பிழைப்பான்.
ம்.
ஸோ அவன் பிறந்த ஊரில் இல்லாமல் வேறு நாட்டில் போய் வேறு ஊரில் போனால் டெவலப் ஆவான்.
ம்.
எங்கே போனாலும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் விழிப்பான். இதுதான் அவனோட கேட்டகரி.
ம்.
செலவாளி.
ம்ஹ்ம்.
நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அண்ணாமலை பாட்டில் கொடுப்பாரு, ஒரு 10 ரூபா பணம் கொடுப்பாரு, அது இவன் தான்.
ஆமா.
அது 10 நிமிஷம் செலவு பண்ணிட்டு வந்துடுவான்.
ஓகே.
எப்படி செலவு பண்ணணும்னு கேட்கணும்னா இந்த லக்கணாதிபதி 12 கொடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு காலி பண்ணி முடிப்பான்.
ம். ம்ஹ்ம்.
அதனால் ஒரு பிரயோஜனம் இருக்காது. செலவு பண்ணுறதுனே பிறந்தவன், தூங்குறதுனே பிறந்தவன், சுகவாசியாருன்னா இந்த லக்கணாதிபதி 12 இருக்கிறவன் தான்.
Okay sir. இப்போ எல்லாத்துக்குமே பலன்கள் சொன்னீங்க. இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வழிபாடு அந்த மாதிரி இருக்கா?
இது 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 வந்து பிராப்தம்.
ஓகே.
இது இப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். ஓகே.
இந்த மாதிரி தான் இருப்பான் அந்த கேட்டகரி. நீங்கள் எடுத்து பார்க்கலாம், ஏறக்குறைய 30-40% மேட்ச் ஆகும் உங்களுக்கு. நீங்களே எடுத்து பார்த்தோன்னா, இப்போ நீங்களே பேசுறீங்க, உங்கள் லக்னம் தெரியும், உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்காரு தெரியும்.
ம்ஹ்ம்.
இது சொன்னால மேட்ச் பண்ணி பார்த்துங்க, ஏறக்குறைய மேட்ச் ஆகும்.
ஆமா. கண்டிப்பா.
அது இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஸோ இது வழிபாடெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
நிச்சயமா.
இது நார்மலாக கடந்து போகிற விஷயம் தான் அது.
ஓகே சார். கண்டிப்பா சார். இப்போ லக்னாதிபதி 12 கட்டங்கள்லயும் இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத
அதே மாதிரி அந்த 12 அதிபதி லக்கணத்தில் இருந்தாலும் இதே இதுதான்.
ஓகே.
இப்போ லக்கணாதிபதி 12 கட்டத்தில் எங்கே இருந்தாலும் என்ன சொன்னமோ அதே மாதிரி அந்த பாவம் சார்ந்த கிரகம் லக்னத்தில் இருந்தாலும் இதே பலன் சொல்லப்படும். இப்போ 12ஆம் அதிபதி லக்னத்தெல்லாம் இதே பலன் தான், 2ஆம் அதிபதி லக்னத்தெல்லாம் இதே பலன் தான்.
ம்ஹ்ம். ம்.
ஸோ ரெண்டுமே கரெக்டாக மேட்ச் ஆகும்.
ஓகே சார். கண்டிப்பா. நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வணக்கம்மா, நன்றிம்மா.